தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மீனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மீனராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி நண்பர்களுக்கு Guru பகவானது athisara peyarchi எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவில் எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மீனராசி நண்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை சந்தித்தவர்கள் அப்படின்னா அது மீனராசியை சொல்லலாம். சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு எளிமையா கிடைக்கிறது இல்லை. பலவிதமான திறமைகளை உள்ளடக்கி வைத்திருந்தாலும் கூட அந்த திறமைக்கு தகுந்த வளர்ச்சி கிடைக்கல, தகுதிக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கல. நான் உண்மையா இருந்த அளவுக்கு எனக்கு உண்மையான ஒரு நண்பர்களோ, ஒரு உறவுகளோ, ஒரு சொந்த பந்தங்களோ, இல்லை லைஃப் பார்ட்னரோ எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கம் மீனராசிக்கு உண்டு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, காலச்சக்கரத்தில் 12ஆம் ராசி எல்லாமே போராடினா மட்டும்தான் இங்க கிடைக்கும் அப்படிங்கிற விதி. சின்ன வயசுல இருந்து பாருங்க, நீங்க எளிமையா இந்த பொசிஷன் எடுத்திருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, இந்த பொசிஷனுக்கு வரத்துக்கு மிகப்பெரிய லெவல்ல பாடுபட்டிருப்பீங்க. இந்த நிலைமைக்கு வரத்துக்கு உங்களுடைய முயற்சி மட்டும்தான் பலமா இருந்திருக்குமே தவிர யாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு இருந்திருக்காது. இன்னைக்கு சொல்லலாம், இது என்ன பெரிய விஷயமா, நாங்களாம் அதை ஈஸியா பண்ணிடுவோங்க அப்படின்னு நிறைய பேர் உங்களை பார்த்து விமர்சனம் பண்ணலாம். ஆனா உங்களுடைய பொசிஷன் எடுக்கிறதுக்கு நீங்க எந்த அளவுக்கு பாடுபட்டிருப்பீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளவு போராட்டங்கள் போராடி வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் அப்படின்னா அது மீனராசி நண்பர்கள். ஆனா நிறைய பேர் பாருங்க, இன்னுமே ஜெயிக்க முடியாம தடுமாறிட்டு இருக்கிறீங்க, இன்னுமே அந்த ஒரு நல்ல பொசிஷன் எடுக்க முடியாம போராடிட்டு இருக்கிறீங்க. கரெக்டான ஒரு பொசிஷன் எடுக்கிற நேரத்துல இந்த ஏழரைச்சனியுடைய தாக்கம், இந்த ஒரு 5 வருட காலகட்டம் மனதளவுல பாதிக்கப்பட்டு, உடலளவுல பாதிக்கப்பட்டு, பொருளாதாரத்துல பாதிக்கப்பட்டு, குடும்ப ரீதியாலும் பாதிக்கப்பட்டு, வெளியிலையும் சொல்ல முடியாம, மனசுக்குள்ளேயும் வச்சுக்க முடியாம, குடும்பத்தையும் விட்டு கொடுத்து வெளியில போக முடியாம, ஸோ அதே நேரத்தில் அந்த குடும்பத்தோட ஒன்று சேர்ந்து வாழ முடியாம மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் மீனராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே.
ஒரு தகுதியை கொடுத்து அந்த தகுதிக்கு தகுந்த வாழ்க்கையை கொடுக்கல அப்படின்னா நம்ம வாழ்ந்ததே அர்த்தமில்லாத வாழ்க்கையா போயிடும். ஸோ நீங்க ஒரு கண்ணியமா வாழணும்னு நினைப்பீங்க, ஆனா அந்த கண்ணியமா வாழ்றதுக்குரிய திறமைகளும் தகுதிகளும் உங்களுக்கு இருக்கு, அந்த பொசிஷன் எடுக்க முடியல. பொருளாதார ரீதியா மிகப்பெரிய சிக்கல் கடந்த ஒரு 5 வருட காலகட்டமாகவே கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துன காசு எல்லாமே இந்த 5 ஆண்டு காலகட்டங்கள்ல தேவையில்லாத விரயம், தேவையில்லாத நஷ்டம். ஸோ இனி சம்பாரிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம், லைஃப்ல இன்னும் வந்து காலம் இருக்குது, நமக்கு இன்னும் திறமை இருக்குது, வேகம் இருக்குது, இளமை இருக்குதுன்னு போராடுறீங்க. ஆனா அந்த போராட்டம் நமக்கு சாதகமா இல்லை. ஸோ நமக்கு பாருங்க, ஏதோ ஒரு வகையில ஒரு வாய்ப்பு கிடைச்சு சாதிச்சிடலாம்னு நினைச்சா அந்த வாய்ப்பு சரியான முறையில் அமையவே இல்லை. அமைஞ்சது இந்த 5 வருஷத்துல ஏழரை சனி மட்டும்தான். ஸோ அடிமேல் அடி, பட்டக்காலில் படும் கெட்டக்கூடிய கெடுங்கிற மாதிரி ஒரு மனிதன் எவ்வளவுதான் சார் தாங்கிக்க முடியும்? இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது சார், எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம். எல்லாரும் மனித பிறப்பு பிறக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க, நான் ஏண்டா பிறந்தேன்னு நான் அழுதுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி நண்பர்கள் நிறைய பேர் உண்டு. இதுல குறிப்பா ஆண்கள் தொழில் ரீதியா பாதிக்கப்பட்டு, பொருளாதார ரீதியா பாதிக்கப்பட்டு, ஒரு நல்ல வளர்ச்சிக்கு கொண்டு வரவும் முடியாம, இந்த சூழல்ல சமுதாயத்துல பின்வாங்கி கீழேயும் போக முடியாம, சம்பாரிச்சும் வாழ முடியாம, கடன்பட்டும் வாழ முடியாம, ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடம் அப்படின்னா அது மீனராசி நண்பர்களுக்கு கடந்த 5 ஆண்டு காலகட்டமாக பார்க்கிறவங்க எல்லாம் ஓஹோன்னு இருப்பீங்க, ஆகான்னு இருப்பீங்க, அது நடந்துரும், இது கிடைச்சிருந்து சொல்றாங்களே தவிர சார் எனக்கு எதுவுமே நடக்கலைங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கம், ஒரு கேள்விக்குறி உங்க மனசுல உண்டு. ஸோ அதே போல பாருங்க, பெண்கள் கௌரவமா வாழணும்னு நினைப்பாங்க. தன்னுடைய கணவனுக்கு உண்மையா இருக்கணும், தன்னுடைய குழந்தைக்கு உண்மையா இருக்கணும், அந்த புகுந்த வீட்டுக்கு உண்மையா இருக்கணும், பிறந்த வீட்டு பெருமையை காப்பாற்றணும். இவ்வளவு ஒரு மதிநுட்பம் நிறைந்தவர்கள். ஆனா தேவையில்லாத கெட்ட பேர் வாங்கிட்டீங்க, தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. நான் யாருக்கெல்லாம் உண்மையா இருந்தனோ எல்லாருமே என்ன அனாவசியமா பேசிட்டாங்க அப்படிங்கிறக்கூடிய ஒரு மன அழுத்தம். அடிச்சுட்டா கூட நீங்க தாங்கிக்குவீங்க, ஆனா வார்த்தைகளை தாங்க முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வெளியே சொல்ல முடியாது, சொன்னா அந்த குடும்பம் கெட்டு போயிடும். மனசுக்குள்ள வச்சுக்கவும் முடியல, மனசும் ஓரளவு தானே சார் எல்லாமே தாங்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு மன உளைச்சல், நம்பிக்கை துரோகத்தை மீனராசி நண்பர்கள் நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. உண்மையா ஒருத்தர் மேல பாசம் வச்சோம், உண்மையா ஒருத்தரை நேசிச்சோம், அந்த உண்மையா இருந்ததே தப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது மீனராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு கேள்விக்குறியா இருந்திருக்கும். ஏமாத்துறவங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல வாழ்க்கையே அமையுது, நான் உண்மையா இருக்கிறேன்னு எனக்கு ஏன் ஆண்டவன் இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தாங்கிற கேள்விக்கு இன்னைய வரை விட தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா அது மீனராசி நண்பர்களே சாரும். ஸோ இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு வழிகள் இருந்தாலும் கூட அந்த போராட்டங்களுக்கு வழிகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? இன்னைக்கு வரை தேடிட்டே இருக்கீங்களே தவிர அந்த தீர்வு கிடைக்கல. அதே போல பாருங்க, இந்த மீனராசியில பிறந்தவங்களுக்கு ஈஸியா உயர் பதவி கிடைச்சிரும், ஈஸியா ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிருவீங்க, தன்னுடைய திறமையை பயன்படுத்தி போவீங்க. ஈஸியானா ஈஸியா கிடையாது, நீங்க முயற்சி எடுத்தா அந்த முயற்சிக்குரிய அங்கீகாரம் கிடைச்சு அந்த உயர் பதவிக்கு போவீங்க. ஆனா உயர் பதவி கிடைச்சிருக்குமே தவிர அந்த பதவியில நம்ம நிம்மதியா இருக்கிறதுக்கு விடாது.
கடந்த ஒரு 5 வருஷ காலகட்டமாகவே சார் நான் இந்த பொசிஷன்ல இல்லாம கீழே இருந்திருந்தா கூட இன்னைக்கு நான் நிம்மதியா இருந்திருப்பேன். இன்னைக்கு ஒரு ஹை பொசிஷன் எடுத்துட்டு நான் பெரிய படாத பாடுபட்டு இருக்கிறேன். கேட்கிறவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம, என்னுடைய பவரையும் முழுமையா பயன்படுத்த முடியாம, எனக்கு கீழே நின்று என்கிட்ட பேசுறதுக்கு தகுதி இல்லாதவங்கள என்ன இன்னைக்கு கை நீட்டி ஒரு வார்த்தையை கேட்கிறான் சாருங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உயர்நிலையில் இருக்கக்கூடியவங்க இப்போ அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த போராட்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு வருமா? கட்டாயம் தீர்வு வரும். எப்ப சார் வரும் அந்த காலம் அப்படின்னா, தன்னுடைய ராசிக்கு அதிபதி Guru பகவான் உச்சம் பெறக்கூடிய நிலையில் இந்த ஒரு யோக பாக்கியம் கிடைக்கும். ஸோ இவ்வளவு பெரிய போராட்டங்களுக்கு மத்தியில உங்களுக்கு ஒரு விடிவு காலம் தரக்கூடிய Guru பகவான் அதிசார பயிற்சியாக இந்த ஒரு தருணத்தில் வருகிறார். தன்னுடைய ராசிக்கு 5ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கடகமனையில் Guru பகவான் உச்சம் பெறுகிறார். 5இல் Guru, 5இல் Guru கெஞ்சினாலும் கிடைக்காது. அதே போல இது மீனராசிக்கு 5ஆம் பாவகம் என்பது Guru பகவானுடைய உச்சமனையா அமையறதுனால இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஸோ இந்த 5ஆம் பாவகம் என்பது கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கண்ணியம். ஸோ அப்போ இது எல்லாமே இந்த நேரத்தில் மீனராசி நண்பர்களுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கு. இது எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த Guru பகவான் அமைக்கிறார். இப்போ ஜென்மத்துல சனி பகவான் இருந்து எதையும் முன்னாடியும் போக விடாம, பின்னாடியும் இறங்க விடாம, ஏறியும் பணக்கவர வாழ்க்கைக்கும் போக முடியல, இறங்கி ஏழ்மையான வாழ்க்கையும் வாழ முடியல, நடுநிலையா இருந்துகிட்டு நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் இருக்கிறேங்கிற மாதிரி ஒரு போராட்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய அத்துணை மீனராசி என்பவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். இந்த Guru பகவான் 5ஆம் பாவகத்தில் இருப்பதன் மூலம் தன்னுடைய கௌரவம் காப்பாற்றப்படும், தன்னுடைய கண்ணியம் காப்பாற்றப்படும், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. ஸோ அடுத்ததா பாருங்க, Guru பகவான் நின்ற இடத்திலிருந்து அவருடைய பார்வையின் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். Guru பகவான் உச்சம் பெற்று உங்க ராசியை பார்க்கின்றார். மீனராசி நண்பர்களுக்கு இது குருச்சந்திர யோகமாக வருகின்றது. தன்னுடைய ராசிநாதனே தனக்கு ஒரு யோக பாகத்தை கொடுக்கிறார் என்றால் அது குருச்சந்திர யோகம். ஸோ சந்திரனுடைய மனையில் Guru பகவான் உங்க ராசியில உங்களுடைய ஜனகாலத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் இருப்பாரு. அப்ப குரு சந்திரனுடைய பரிவர்த்தனை இது ஒரு அற்புதமான ஒரு காம்பினேஷன். 11 வருடங்களுக்கு ஒரு முறையே கிடைக்கும் இந்த ஒரு பிராப்தம் உங்களுக்கு ஒரு 48 நாள். இது அடுத்ததா குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. ஸோ அதற்கு முன்னதாக Guru பகவான் அதிசார பயிற்சியின் மூலம் ஒரு 48 நாள் உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரிலீவை கொடுக்கிறார். ஸோ இந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது மீனராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்வியல் தெளிவு தெரியும். இந்த 5 வருஷமா கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி எது தப்பு எது சரி எதுவுமே நமக்கு புரியாம இருந்தது இல்லையா? இப்போ உங்களுக்கு இதுதான் தவறு, இதுதான் சரி, இது உண்மை, இது போலி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்க கண்டுபிடிப்பீங்க. சார் இத்தனை நாள் இவங்களை நம்பி இருந்தது தான் சார் தப்பு, நான் நானா இருந்தா கண்டிப்பா ஜெயிச்சிருப்பேன். இது உங்களுக்கு இப்ப புரியும்.
அதே நேரத்துல இத்தனை நாள் இந்த தொழில நான் இருந்ததுதான் சார் தப்பு, எனக்கு இந்த ஃபீல்டு செட் ஆகல, எனக்கான ஃபீல்டு இதுதான் இப்ப சூஸ் பண்ணுவீங்க. சார் இத்தனை நாள் இந்த இடத்துல நான் பணத்துக்கு ட்ரை பண்ணதான் தப்பு, எனக்கான பண தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய இடம் இது, இவங்க கிட்ட கேட்டு வந்து எனக்கு பண தேவை கிடைச்சிருக்கும், பணம் பூர்த்தி அடைஞ்சிருப்பேன் நான், எனக்கு அந்த பண உதவிகள் கிடைச்சிருக்கும், இதை நீங்க சூஸ் பண்ணுவீங்க இந்த நேரத்துல. ஸோ யார் உங்க கூட இருக்கணும், யார் உங்க கூட இருக்கக்கூடாதுங்கிறது எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு தெளிவுபடுத்தும் இந்த Guru பகவானுடைய athisara peyarchi. அடுத்தது பார்த்தீங்கன்னா Guru பகவான் தன்னுடைய ராசிக்கு 9ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. 9ஆம் பாவகம் என்பது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். தந்தை வழி சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், தந்தையுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். நிறைய பேர் மீனம்னாவே Guru, மீனம்னாவே குழந்தைகள். அப்போ இந்த மீனராசியில பிறந்தவங்க பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையை காட்டிலும் கூட தன்னுடைய அப்பா அம்மா நல்லா இருக்கணும், தன் கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய மனைவி மக்கள் நல்லா இருக்கணும், ஸோ தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், இது எல்லாமே எதிர்பார்க்கக்கூடியவங்க. கண்ணுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்பம் கஷ்டப்படுறதை நினைச்சு பல நாள் நீங்க வருத்தப்பட்டது உண்டு. அப்போ உங்களுடைய ஜாதக முறைப்படி உங்களுடைய குடும்பத்துக்கு இது ஒரு நல்ல நேரம், உங்களுடைய அப்பாவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி, அப்பாவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். நிறைய பேர் பாருங்க, இதுல ஒரு மிகப்பெரிய வருந்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம், மீனராசியில பிறந்து அப்பா இல்லை அப்படின்னா அந்த அப்பாவுடைய பொசிஷன்ல நீங்க இருந்து அந்த குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு பிராப்தம் கிடைக்கும். அப்போ சார் எனக்கு அப்பா இல்லை, ஆனா நான் தான் அந்த குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கான வளர்ச்சி கிடைச்சிருமா சார், எனக்காக ஓடல, எங்க அப்பாவுடைய ஆசையை பூர்த்தி பண்ண நான் ஓடிட்டு இருக்கேன், எங்க அப்பா இருந்திருந்தா எங்க அம்மா கஷ்டப்பட்டு இருக்க மாட்டாங்க, எங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, எங்க தம்பிக்கு இது நடந்திருக்கும், எங்க அண்ணனுக்கு இது கிடைச்சிருக்கும், ஸோ என்னால் அதை பூர்த்தி பண்ண முடியுமா? 100% அப்பாவுடைய ஸ்தானத்தில் நின்று நீங்க அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்லது பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம் அமைச்சு கொடுக்கும். மீனராசி என்பர்களே, தன்னுடைய வாழ்க்கையில தனக்காக வாழாம தன்னை சார்ந்தவங்களுக்காக வாழ்றவங்க நீங்க. கண்டிப்பா உங்களுடைய எண்ணமும் லட்சியமும் இந்த நேரத்துல ஜெயிப்பீங்க. உங்களுக்கு அந்த உதவி பண்ணக்கூடிய மனப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி பொருளாதார சப்போர்ட் உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். இது ஏன் சொல்றேன்னா, இந்த Guru பகவான் 180 டிகிரியில உங்க ராசிக்கு 11ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். லாபஸ்தானம். இளநிலையில படிப்புல இருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு படிப்பு நல்ல முறையில் இருக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு உத்தியோக நல்ல முறையில் இருக்கும். சார் நான் இப்போ ஓரளவுக்கு வருமானம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு எவ்வளவு வந்தாலும் பத்த மாட்டேங்குது அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் லாபகரம் நல்ல முறையில் இருக்கும். ஏன்னா பணம் காசு இருந்தாதான் சார் நம்ம யாருக்குமே நல்லது பண்ண முடியும். என்ன காப்பாத்திக்கிறதுக்கே நான் இப்ப போராடுற சூழ்நிலையில நான் எப்படி சார் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும்? இந்த கேள்வி நிறைய பேருடைய மனசுல இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்ப தேவைகளுக்கு பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை, ஒரு பொருளாதாரத்தை இந்த Guru பகவான் கொடுக்க போகின்றார். ஸோ அதை தாண்டி அரசு பணியில உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, 11ஆம் பாவகம் உயர் பதவி.
அரசாங்கத்துறையில் உள்ளவர்களுக்கு பணி இடமாற்றம், நான் இந்த இடம் விட்டு வேற இடம் மாறலான் இருக்கிறேங்க, ஏன்னா ஏற்கனவே ஏழரை ஏதாவது ஒரு மெமோ வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும், இல்லை மெமோ வந்து ஒரு ஜாப் பிரேக்கப் ஆயிருக்கும், இல்லை ஒரு சஸ்பென்ஷன் வந்திருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த நேரத்தில் சரி பண்ணுவீங்க. பணியிட மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம். சந்திரனுடைய மனையில் இருக்கிறார், புகழ் தரக்கூடிய ஒரு ஸ்தானம் இந்த Guru பகவான் நின்ற இடம். அப்போ இந்த ஒரு ஸ்தானத்தில் Guru பகவான் நின்று அவரது பார்வை உங்க ராசியை பார்ப்பதன் மூலம், 11ஆம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம், பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதன் மூலம் அரசியல் துறையில் பெரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பல வருடமாக இந்த கட்சிக்காக நான் உழைச்சேன், என்னுடைய தாத்தா காலத்திலிருந்து நான் பாடுபட்டு இருக்கிறோம், ஆனா எனக்கான ஒரு அங்கீகாரம் இந்த கட்சியில் எனக்கு கிடைக்கல, தலைமை எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற அந்த ஏக்கம் தீரும். கட்டாயம் உங்களுடைய உழைப்பு இப்ப தலைமைக்கு தெரிய வரும். தலைமை உங்களை தனித்துவமா உங்களுக்கு ஒரு மரியாதை மதிப்பு கொடுக்க போறாங்க. ஏன்னா இதுவரையும் உங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்காம போனதுக்கு காரணம் சூழ்ச்சி. இது உத்தியோக ரீதியாகவும் இருக்கக்கூடியவங்களுக்கு நடந்தது, குடும்ப ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நடந்தது, தொழில் முறையிலையும் நடந்தது, அரசியலையும் நடந்தது, அரசாங்கத்திலையும் நடந்தது. நீங்க மீன ராசியில பிறந்தவங்க கடந்த 5 வருஷ காலகட்டமா நீங்க எந்த வகையில பாதிக்கப்பட்டிருந்தாலும் அது உங்களுடைய முயற்சி பலகீனமாகி இல்லை, உங்களுக்கு பின்னாடி நடந்த சூழ்ச்சியில என்னைக்கு நீங்க கெடுவீங்க, எப்ப இந்த குடும்பம் கெடும், என்னைக்கு இந்த குடும்பம் வந்து பள்ளத்துல போய் விழும், என்னைக்கு நம்ம கைகிட்டு சிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய சூழ்ச்சி, எவ்வளவுதான் சூழ்ச்சி மனசாக்கள் செய்தாலும் கூட இறைவன் அப்படிங்கிற ஒருவன் இருக்கிறான். 100% அவனுக்கு தெரியும் ஒருத்தனுக்கு எப்ப வளர்ச்சியை கொடுக்கணும், ஒருத்தனுக்கு எப்ப வீழ்ச்சியை கொடுக்கணும் அப்படின்ட்டு. உங்களை யாரெல்லாம் அழிக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு இந்த தருணம் வீழ்ச்சி, உங்க வாழ்க்கைக்கு இது வளர்ச்சி. ஸோ அப்போ 90% அந்த உயரிய ஒரு பணித்துவம் அல்லது உயரிய ஒரு பொறுப்பு, உயரிய ஒரு வளர்ச்சிகள் இந்த நேரத்துல கிடைக்கிறதுக்கான ஒரு பிராப்தம் உண்டு. மீனராசி என்பர்களே, கடல் தாண்டி போய் வேலை செய்யறோம், வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை, கடனுக்கு மேல கடன் ஆயிட்டு இருக்கு, உத்தியோகத்துல ஒரு வளர்ச்சி இல்லை. ஸோ எங்களுக்கு ஒரு அந்நிய தேசத்துல வாழ்றதுக்கு ஒரு பிராப்தம் கொடுத்தும் கூட ஒரு நிம்மதி இல்லாம இருக்கிறோம். எனக்காக நான் சாதிக்கலைன்னா கூட என்னுடைய குடும்பத்துக்காக சாதிக்கணும், நான் பெருசா சாதிச்சிடும்னு நினைச்சிட்டு ஒரு ஊர்ல என்னுடைய குடும்பம் எதிர்பார்த்துட்டு இருக்கு, நான் இங்க கஷ்டப்பட்டு இருக்கிறேன், என்னுடைய கஷ்டத்தை அவங்ககிட்டயும் சொல்ல முடியல, இங்கேயும் என்னால தாங்கிக்க முடியலங்கிற ஒரு நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த தருணம் Guru பகவான் 5இல் நிற்கின்றார். அதே போல 11ஆம் பாவகத்தில் பார்க்கின்றார். கடல் தாண்டி இடம் மாறி போய் ஒரு உத்தியோகம் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அரசியல், அரசாங்கம், அயல்நாடு, தொழில் சார்ந்து சுய தொழில் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, குறிப்பா திருமண தடை விலகிறது, கணவன் மனைவி உறவு பலப்படுறது, தன்னுடைய அந்த பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து இது எல்லாம் மேலோங்கி வர்றது, இது அத்தனை நல்ல விஷயங்களும் மீனராசி என்பவர்களுக்கு அந்த ஆண்டவனுடைய அனுகிரகத்தினால Guru பகவானுடைய அருளால இந்த தருணத்துல 48 நாள் ஃபர்ஸ்ட் பால் அதிசார பயிற்சியில் Guru பகவான் தரப்போகிறார். இந்த ஒரு தருணத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஜாதக ரீதியா திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா, 6, 8, 12 கூடிய திசைகள் நடக்காமல் மாரகாதிபதி பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவருடைய திசை நடக்காமல், இந்த Guru பகவான் இப்ப உச்சம் பெற்றாலும் கூட உங்கள் லக்னத்திற்கு இவர் மறையாமல் இருந்துவிட்டால் மிகப்பெரிய வளர்ச்சி இந்த தருணத்துல உண்டு. இந்த யோக பாக்கியங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அப்போ இந்த தருணத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகத்தை துல்லியமா நீங்க பார்த்து தெரிஞ்சு அடுத்த கட்டமான இலக்கு நோக்கி நீங்க பயணப்படுங்க. கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில சாதிப்பீங்க. அப்படி பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமா அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமா தெரிஞ்சு நீங்க அடுத்த இலக்கு நோக்கி நீங்க பயணப்படுங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கை சிறப்பான முறையில இருக்கும். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.